வணக்கம் என்னோட பேர் சரிதா பிஎஃப்ஐ அமைப்பில் இருக்க பீப்புள் பார் அனிமல்ஸில் திருப்பூர் மாவட்ட இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸராக இருக்கேன் நேற்று வண்ணாந்துறை புதூரில் இது போல பதினஞ்சு நாய்களுக்கு விச வச்சு கொண்டுட்டாங்க அப்படின்ற தகவல் வந்ததை அடுத்து நாங்கள் டீம் இங்கே விரைந்து வந்து விசாரணை நடத்தினதில் ஒரு ஏழு எட்டு நாய்களுக்கு இறந்து போன நாய்களை புதைச்சிருக்காங்க ஒரு சில நாய்களை காணோம் அப்படிங்கிற தகவல் வந்துச்சு பொதுமக்கள் சொன்ன தகவலின் பேரில் அங்கங்கே தேடி கண்டுபிடிச்சதுல ஒரு நாய்களை மீட்டு வந்து வச்சிருக்கோம் திருப்பி காவல்துறைக்கு அழுத்தம் கொடுக்கும்போது அவங்க வந்து விசாரிச்சிருக்காங்க ஆனால் எஃப்ஐஆர் எதுவுமே ஃபைல் பண்ணல புதைக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க அப்புறம் நாங்கள் திரும்பி வந்து பொதுமக்கள் வந்து குழந்தை போல வளர்த்திருக்காங்கிறது ஒன்று ரெண்டு தான் வீட்டில் வளர்த்துருந்த நாய்கள் கூட இந்த இடத்துல பாதிக்கப்பட்டிருந்தாங்காட்டி குழந்தையாட்ட வளர்த்துருந்துருக்காங்க அதனால ஒவ்வொருத்தரும் ஃபீல் பண்ணி எங்களுக்கு தகவல் கொடுத்தாங்க கண்டிப்பாக இந்த ஜீவன்களுக்கு ஜஸ்டிஸ் வேணும் எந்த பாவமே அறியாத அந்த ஜீவன்களை ஏன் அவங்க கொல்லணும் அதுக்கு எனக்கு நியாயம் வேணும் அப்படின்னு கேட்கும்போது நாங்கள் வந்து இங்கே ஊர் மக்கள்கிட்ட விசாரணை பண்ணிட்டு திருப்பி இங்கிருந்து கிராம நிர்வாக அதிகாரி வந்துட்டு இங்க விசாரணை பண்ணார் விசாரணை பண்ணிட்டு இங்க இருக்கிற எல்லா பொதுமக்களையும் ஒரு புகார்வா எழுதி வாங்கினாங்க புகாரை எழுதி வாங்கிட்டு காவல்துறையே வந்தாங்க காவல்துறையிலிருந்து வந்ததுக்கப்புறம் அவங்ககிட்ட அந்த புகாரை கொடுத்து அவரு ஒரு கம்ப்ளைண்டா கொடுத்தாரு அப்படி கொடுக்கும்போது நைட்டே போய் விசாரணையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அவங்களுக்கு எஃப்ஐஆர் போட்டுவிட்டாங்க திருப்பி காலையில் போஸ்ட்மார்டம் பண்ண சொல்லி கேட்டிருந்தோம் போஸ்ட்மார்ட்டத்துக்கு இப்போ மூணு மருத்துவர்கள் வந்திருக்காங்க ஸ்பாட்டுக்கு வராங்க இப்போ அந்த புதைத்த ஜீவன்களை தோண்டி எடுத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அதோட சாம்பிள்ஸ் எல்லாம் எடுத்து டெஸ்ட் அனுப்பிட்டு அந்த ஜீவன்களுக்கு விசை வச்சது ஒரு பெண் தான் ஒரு வயதானவங்க தான் அவங்க ஏ ஏகப்பட்ட காரணங்கள் சொல்றாங்க கொரோனா மருந்து வச்சிருக்காங்க வீடு விட போய் வாழை இலையில் வச்சிருக்காங்க அது பெரிய மன்னிக்க முடியாத தவறு பெருக்கானுக்கு வச்சேன்றாங்க பாம்புக்கு வச்சேன்றாங்க அதுவே தவறான செயல் அப்படி இருக்கும்போது யாரோ ஒருத்தரோட தூண்டுதலின் பேரில் தான் அந்த அம்மா பண்ணியிருக்காங்க அதையும் விசாரிச்சுட்டு இருக்கோம் இப்போ அந்த ஜீவன்களை புதைச்சதுக்கு மன்னிப்பு கேட்டாங்க என்னதான் இருந்தாலும் சட்டம் தன் கடமையை செய்யும் வழக்கு பதிவு பண்ணாதான் இனிமேல் இந்த மாதிரி ஜீவன்களை துன்புறுத்துறவங்களுக்கு ஒரு பாடமா இருக்கும் அப்படின்றதுனால அந்த அம்மா மேல நாங்கள் வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம் இப்போ போஸ்ட்மார்ட்டத்துக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க கண்டிப்பா அந்த வாயில்லாத ஜீவன்களுக்கு கண்டிப்பா நீதி வாங்கி தருவோம் என்னோட பேர் சரிதான்